வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சந்திரா மாட்டுக்கு யதார்த்தமாக வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, இது மாதிரிலாம் காதல் பரிசுலாம் வாங்கி தரியா, இப்போ பார் நான் என்ன பண்ணுறேன்னு. இதை பார்க்க பார்க்க நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற காதல் அளவு கடந்த அன்பு பாசமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இதை கண்டிப்பாக உடச்சே ஆகணுங்கிற மாதிரி சந்திரா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ போய் உடைக்க முடியாது, அவங்க மாட்டுக்கு ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியே வரட்டும், சரியான நேரம் பார்த்து நம்ம ரூம்குள்ளே போயிட்டு உடச்சிட்டு வந்துடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து வந்துடுறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு யாருக்கும் தெரியாமல் அந்த ரூம் பக்கம் போயிட்டு கட்டிலுக்கு இந்த பக்கம் வச்சுருக்காங்க. உடனே அந்த பொருளை வந்து எடுக்கிறாங்க. இதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தோணுமா? அதை பார்த்தா நீங்கள் ஆசைப்படுறது ஒன்று கூட நான் வைக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கட்டிலுக்கு இந்த பக்கம் வந்து தூக்கி போட்டு உடச்சிட்றாங்க. சத்தம் வந்து நல்லாவே கேட்குது. சரி இங்கேருந்து போயிடலாம், ரேவதி என்னையா அடித்த அதுக்கேற்ற பரிசு தான் இது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து மயில் வாகனம் வந்து என்னது சகல இல்லாத நேரம் பார்த்து ரேவதி இல்லாத நேரம் பார்த்து இவன் வந்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது இதை மயில் வாகனமும் பார்த்துட்டாங்க, நம்ம ரேவதியும் பார்த்துட்டாங்க. எதுக்காக ஏன் ரூம்குள்ளேருந்து வராங்க ஒன்றும் புரியல. அச்சோ நேத்தி தான் வந்து கிஃப்ட் வாங்கினோம், அதை தூக்கி போட்டு உடச்சிருந்தா சரி அந்த கிஃப்ட் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பார்க்கலான்னு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வேலை, ஆனால் கிஃப்ட் இங்கே தானே வச்சுருந்தோம் காணுமே, ஒரு வேளை எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த பக்கம் உடஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே செம்மையாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே மயில் வாகனம் வராங்க. என்னவா ஆச்சு, நேத்தி தான் கார்த்திக்காக கடைக்கு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், ஆனால் சந்திரா இது மாதிரி வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி நான் நிச்சயம் இது எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரேவதி மாட்டுக்கு வராங்க. அக்கா என்னக்கா எப்படிக்கா வந்து வேலையெல்லாம் போயிட்டுருக்கு? எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. சரிக்கா கணக்கு வழக்கெல்லாம் கொடு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே புத்தகத்தை எல்லாத்தையும் வந்து பிரட்டி பிரட்டி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதி நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னடி என் தங்கச்சியை காலங்காத்தால இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கா நீ உன் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன நினைக்கிறது, இவ்வளோ கேவலமான ஒருத்தியை பார்க்கவே முடியாது சுயநலத்தோட, அவளுக்கும் எதுவும் தெரியாதான், மற்றவங்களும் நல்லா இருக்கிறதும் பிடிக்காதான். ஏய் நீ வேணா என்ன வேணான்னு செஞ்சுருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எனக்கும் கார்த்திக்கும் நடுவில் உன்னால் என்ன சதி செஞ்சாலும் வேலைக்கே ஆகாது, நான் வர கோவத்துக்கு என்ன வேணான்னு செய்வேங்கிற மாதிரி பேசுகிறப்ப அக்கா முன்னாடி உன் பொண்ணு ஏதாவது ஒரு காரணத்தோடு பேசிக்கிட்டு இருந்தா, ஆனால் இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு பழகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்காக யார் இங்கே பேசுவா? ஏய் என்னடி காரணம், முன்னாடி ஏதோ ஃபோட்டோ வந்து போட்டான்னு சொன்னேன், சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன், ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க. உடனே கார்த்தி வந்துட்டாங்க. என்ன ஆச்சு தெரியலையே, எல்லாம் இவன் பண்ணுற வேலை தான்க்கா, இவன் கீ கொடுக்க கொடுக்க தான் ரேவதி நம்மளே வந்து எதிர்த்து நின்று பேசிகிட்டு இருக்கா. ஏய் அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. சந்திரா வந்து நான் நேற்று உனக்காக வாங்கி கொடுத்தேன்ல அந்த கிஃப்ட்டை வந்து உடச்சிட்டா. என்னது கிஃப்ட்டை வந்து உடச்சிட்டாளா? என்ன சொல்கிற சந்திரா, இது எல்லாம் உன் வேலையா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா காலையிலேருந்து உனக்கே தெரியும் நான் தான் இங்கே கணக்கு வழக்கு புத்தகம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி போவேன்? நான் தான் பார்த்தேனே என் ரூம்லேருந்து நீ வெளில வந்தியே, மயில் வாகனம் மாமாவும் வந்தார் அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி நம்ம ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நாங்கள் பார்த்தோம், சகலையும் ரேவதியும் இல்லாத நேரம் பார்த்து சந்திரா வெளியில் வந்தா, நான் பார்த்தப்ப ரேவதியும் கூட நின்று பார்த்தா அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்லிடுறாங்க. நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா? சின்ன பசங்க ஏதோ வந்து ஆசையாக வந்து புருஷனுக்காக ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, அதுக்குன்னு அதை தூக்கி போட்டு உடச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, காற்றுல கூட விழுந்திருக்கலாம்லக்கா, இங்கே வீட்டில் என்ன நடந்தாலும் அது எப்படி நடந்திருக்கும்? அதாவது நான் பொருள் வச்சது ரைட் சைடு, ஆனால் நீ அதை லெஃப்ட் சைடு யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு உடச்சிருக்க. கட்டிலுக்கு இந்த பக்கம் காற்றுல விழுந்திருந்தா அந்த இடத்துலேயே தான் உடஞ்சிருக்கும். என்ன ஏமாத்து பார்க்குறியா அக்கா? அவள் எந்த பக்கம் வச்சானே தெரியாமல் உடஞ்சிருக்கும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எல்லாம் வந்து என்னையும் உன் பொண்ணையும் பிரிக்கிறதுக்காக கார்த்தி செய்கிற சதி நாடகம் தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி மேலே பழி போட்ட உடனே, என்னடா பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா, எங்கே போன, எங்களுக்கு எதிராகவே வந்து பேச வைக்கிறியான்னு சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் வந்து கேட்கும்போது, உனக்கெல்லாம் வந்து மரியாதையே கிடையாதுன்னு திருப்பி நம்ம ரேவதி வந்து சந்திரா முன்னாடி வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே கன்னத்தில் வந்து கை வச்சுருக்காங்க. நம்ம சந்திரா சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உனக்கெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியல, நான் வர வர அடுத்தது உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ இனிமேட்டு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, வெளியே போடி அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால தான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு ரேவதி வந்து சொன்னோன்னே, ஏய் என் தங்கச்சியை வெளியே போன்னு சொல்ல நீ யார்? முதல்ல இது என் வீடுமா, முதல்ல தெரிஞ்சுக்க. இவங்க இந்த வீட்டில் அடைக்கலம் தேடி தான் வந்திருக்காங்க. இவங்களுக்கு இந்த வீட்டுக்கு சம்பந்தமே கிடையாது. இவங்க ஃபேமிலி வேற எங்கேயோ இருக்குது, அங்கே போய் இருந்துக்க சொல்லு, அந்த வீட்டில் வந்து நாட்டாம வந்து பண்ண சொல்லு. என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் புருஷனையும் என்னையும் எப்போ பார்த்தாலும் வந்து சீன்றது, வம்புழுக்கிறது, அவமானப்படுத்தி பேசுறதுன்னு வேறு வேலை பொழப்பே இல்லாமல் இதையே வந்து பொழப்பாக வச்சுருக்கிற இவங்களுக்கெல்லாம் என்னம்மா மரியாதை வேண்டி கிடக்குதுன்னு பிச்சு உதறாங்க நம்ம ரேவதி. மயில் வாகனம் வந்து செமையாக வந்து சந்தோஷப்படுறாங்க. இருப்பினும் அந்த பொருள் வந்து உடஞ்சிருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனமும் ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு ரேவதி, இவங்களை பற்றி தான் தெரியும்ல, நீ இனிமேட்டு ரூமை விட்டு வெளில போகிறப்ப ஒரே சொல்யூஷன் தான், ரூமை பூட்டிட்டு போ, அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம். சும்மா இருங்க மாமா, ரூமை பூட்டை வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வருவா, இவளை பற்றி நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருப்பியும் வந்து கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா உன் பொண்ணு ரொம்ப ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கா, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை அவள் இந்த வீட்டில் இருக்கணும். உன்னெல்லாம் இந்த வீட்டில் வந்து போக சொன்னால் கூட நீ தான் போக மாட்டியே, ரோசங்கட்டு தானே இங்கே இருக்க போகிற அப்படின்னு திட்டிடுறாங்க.
செம காமெடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அக்கா வர வர உன் பொண்ணு ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. அம்மா இதே தான் உனக்கும், உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் நான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு போகிற போக்கில் சாமுண்டேஸ்வரிக்கு செம்மையாக வந்து பதிலடி வந்து கொடுக்குறாங்க. வா ரேவதி இங்கேருந்து போகலாம், இப்படியெல்லாம் நீ பேசுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, என்னடா சொல்லி கொடுக்குறியா? அத்தை அமைதியாக இருங்க அத்தை, அம்மா வர கோவத்துக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது பேசுனா அதுக்கப்புறமேட்டுக்கு கீழே தூக்கி போட்ட பொருளை எங்கே தூக்கி போடுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே ரேவதியை முதல்ல அழைச்சிட்டு போங்க சகல, ரேவதி இவ்வளோலாம் கோவப்பட்டு பார்த்ததே இல்லைன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அப்படியே வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து வருத்தமாக இருக்குன்னு அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்கார வச்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கிஃப்ட்டை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப வந்து மனசுக்கு சங்கடமாக இருக்குப்பா, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே, அப்படி நான் என்ன தான் பாவம் பண்ணேன்னு எனக்கு சுத்தமாக தெரியலன்னு சொல்லி ரேவதி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கிஃப்ட்டு தானம்மா, சந்திரா வந்து தூக்கி போட்டு உடச்சிட்டா, நீயும் பதிலுக்கு கண்ணா அப்படின்னான்னு பேசிட்ட, விடுமா, அப்படியெல்லாம் என்னால் விட முடியாது. முத முதல்ல நான் உனக்காக வாங்கினது நம்ம ரெண்டு பேர் பேரை போட்டு வச்சுருந்தது, இப்போ அது வந்து உடஞ்சிருச்சுல, என் மனசுக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குது கார்த்தி அப்படின்னு வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஃபீல் பண்ணுறாங்க நம்ம கார்த்தியும். அக்கா எனக்கு வர வர இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன். எப்போ உன் பொண்ணு உன்னெல்லாம் கேள்வி கேட்கக்கூட இந்த வீட்டில் வந்து நாதி கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கும் நான் இனிமேட்டு இந்த வீட்டிலலாம் இருக்கக்கூடாதுக்கா, நான் இங்கேருந்து போகிறேன், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம சந்திரா. இதை கேட்ட உடனே ஏண்டி என் கூட தான் நீ இருக்கணும், நீ என்னை விட்டு போகிறதா இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அக்கா, நீ மட்டும் என் மேலே அன்பு பாசம் காட்டினா போதும், ஆனால் வீட்டில் இருக்கிற யாரும் என்னை மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை வருது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், உன் மனசை வந்து கலைக்கணும்னு நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ரேவதி வந்து சொல்லிகிட்டு இருக்கா. அடுத்தது மயில் வாகனம், ராஜராஜன், ரோகிணி எல்லாருமே அந்த பக்கம்தான், நம்ம ரெண்டு பேரும் தான் இங்கே தனியாக இருக்கோம், ஒன்றை கூட வந்து ஆட்டத்தில் சேர்த்துப்பாங்க, இவங்க எல்லாரும் என்னை போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சந்திரகலா வந்து இல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சின்னத்த வீட்டை விட்டு போக போகிறீங்களா? ஆமாத்த, கௌரவம் இல்லாத இடத்துல மனுஷன் இருப்பானா? நீங்கள் போங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், உங்களுக்கு கைவசம் எவ்வளோ சொத்தெல்லாம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் பாருங்க அத்தை, நீங்கள் குடிசையில் இருந்தாலும் அந்த வீட்டில் நீங்கள் ராணியாக இருப்பீங்க, மற்றவங்க வீட்டில் எதுக்காக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பாத்தியா மயில் வாகனம் வந்து என்ன சொல்கிறாருன்னு, நான் இந்த வீட்டை விட்டு போகணுங்கிறாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, மாமா நானா சொன்னேன், அவங்க தானே போகிறேன் போகிறேன்னாங்க, அதுக்கு தத்துவம் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது ராஜராஜன் கடுப்பாயி, மாப்பிள்ளை என்ன சொன்னாப்புல, நீ தான் போகிறேன் போகிறேன்னு, சரி போனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தானே வாழ்த்துறாப்புல. மாமா எது எப்படியோ நம்ம நல்லா இருப்போம் மாமா, அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் அப்படியே வந்து ரேவதி மாதிரிலாம் நம்மளால் தைரியமாக சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு சொன்னோன்னே செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.